பெரும்பாலும் தடுப்பூசிகளுடன் தொடர்புடைய தவறான தகவல்கள் நிறைய உள்ளன மற்றும் சமீபத்திய ஆண்டுகளில் இது மிகவும் பொதுவானதாகிவிட்டது. தவறான தகவல்கள் எளிதில் பரவுகின்றன. இவை சரிபார்க்கப்பட்டதா இல்லையா என்று மக்களால் சொல்ல முடியவில்லை என்றால் தீங்கு விளைவிக்கக்கூடும். சில நேரங்களில் ஒன்று தவறான தகவலா இல்லையா என்று சொல்வது எளிதல்ல. ஆனால் பொதுவாக தவறான தகவல் தவறானது, துல்லியமற்றது அல்லது தவறாக அல்லது தற்செயலாக உருவாக்கப்பட்ட அல்லது பரப்பப்பட்ட தவறான தகவல். இது சமூகத்திற்கும் அதன் மக்களுக்கும் பெரிதளவு சேதத்தை ஏற்படுத்தும். இணையத்தை எளிதாக அணுகுவதன் மூலம் அநேகமாக எவராலும் பார்க்கக்கூடிய தகவல்களை யார் வேண்டுமானாலும் தகவல்களை வெளியிடலாம். இது நேர்மறையானதாக இருந்தாலும் இது தவறானது என்று பொருள் மற்றும் தீங்கு விளைவிக்கும் தகவல்களையும் விரைவாக பரப்பக்கூடும். ஆன்லைனில் உள்ள அனைத்து தகவல்களும் சரிபார்க்கப்படவில்லை என்பதை புரிந்து கொள்வது அவசியம். எது நம்பகமானது, எது இல்லை என்பதை அறிவது சில நேரங்களில் கடினமாக இருக்கலாம். சமூக ஊடகங்களில், மீம்ஸ்களில், வலைத்தளங்களில், வீடியோக்கள் அல்லது வெளியீடுகளில், உங்கள் லெட்டர் பாக்ஸில் வரும் துண்டு பிரசுரங்கள் போன்றவற்றில் தவறான தகவல்களை நீங்கள் காணலாம். இது தீங்கு விளைவிக்கும், ஏனெனில் அவர்கள் படிக்கும் அல்லது கேட்கும் தவறான தகவலின் அடிப்படையில் மக்கள் முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடும். உதாரணமாக, இது அவர்களை அதிக ஆபத்தில் ஆழ்த்தி மக்கள் பாதுகாப்பான மருத்துவ சிகிச்சையை பெறுவதை தடுக்கலாம். குறிப்பாக உடல்நலத் தகவல்களைப் பற்றி படிக்கும்போது நேரம் எடுத்துக்கொண்டு சிந்தியுங்கள். உள்ளடக்கம் நம்பகமானதா என்பது உங்களுக்கு தெரியாவிட்டால் அதை பகிர வேண்டாம். நம்பகமான தகவலை அணுக நீங்கள் எங்கு செல்லலாம் என்பதை அறிவது முக்கியம். அவுட்டியரோவா நியூசிலாந்தில் சுகாதாரம் பற்றிய துல்லியமான மற்றும் நம்பகமான தகவல்களை இவை போன்ற ஆதாரங்களிலிருந்து நீங்கள் காணலாம். தெ வாத்து ஓரா, ஹெல்த் நியூசிலாந்து, சுகாதார அமைச்சகம், நோய் தடுப்பு ஆலோசனை மையம் அல்லது உங்கள் சொந்த மருத்துவர், செவிலியர், தடுப்பூசி போடுபவர் அல்லது மருந்தாளர். நீங்கள் ஆன்லைனில் படிக்கும் தவறான தகவல் போன்ற தீங்கு விளைவிக்கும் உள்ளடக்கத்தை பற்றி netsafe dot O R G dot N Z என்னும் நெட்சேஃப் இணையதளம் மூலம் நீங்கள் புகாரும் அளிக்கலாம். நெட்சேஃப் என்பது ஒரு சுயாதீனமான லாப நோக்கற்ற நியூசிலாந்து அமைப்பு. இது ஆன்லைன் பாதுகாப்பில் கவனம் செலுத்துகிறது. உங்களுக்கு ஏதேனும் உடல்நலக் கவலைகள் இருந்தால் அல்லது அவுட்டியரோவா நியூசிலாந்தில் கிடைக்கும் உடல்நலச் சேவைகள் பற்றி மேலும் தகவல் தேவைப்பட்டால் உங்கள் மருத்துவர், செவிலியர் அல்லது மருந்தாளரிடம் பேசுங்கள். மேலும் தகவல்களுக்கு நீங்கள் ஹெல்த் லைனை இலவசமாக பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று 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 ஆறு என்கிற எண்ணில் அழைக்கலாம்.
ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு எங்கள் இன சமூகங்களுக்கு மிக முக்கியமான விஷயங்களாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நாங்கள் நாடு முழுவதும் தொடர் சுகாதார நிகழ்வுகளை நடத்தினோம் மற்றும் அவுட்டியரோவா நியூசிலாந்தில் உள்ள சுகாதார சேவைகளைப் பற்றி மேலும் தெரிந்து கொள்ள விரும்புவதாகவும் நீங்கள் எங்களிடம் கூறினீர்கள். எனவே தட்டம்மை என்றால் என்ன, வைரஸின் அறிகுறிகள் என்ன என்பதை விளக்கவும், உங்களை எவ்வாறு பாதுகாப்பது என்பதை விளக்கவும் தொடர்ச்சியான வீடியோக்களை உருவாக்க நாங்கள் தேவா துவோராவுடன் கூட்டு சேர்ந்தோம்.